அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வைகுண்ட ஏகாதேசி அன்று இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வையுங்கள்னு சொல்லியிருக்கிறேன். என்னென்ன பொருட்களை சேர்த்து வைக்க வேண்டும், அதனால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதேசி வருது. மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். காலையிலேயே எல்லாருமே பெருமாள் ஆலயங்களுக்கு சென்ற சொர்க்கல் வாசல் வழியாக வந்து பெருமாளை தரிசித்து விட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இரவு நேரத்தில் வரக்கூடிய இந்த சுக்கிரகோரை நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம காலையில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த 6 to 7 அப்படிங்கிறது சுக்கிரகோரை நேரம். ஆனால் நம்மளுக்கு அந்த நேரத்தில் வேலைக்கு நாங்கள் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், அவசர அவசரமாக எல்லாமே செய்ய வேண்டியதாக இருக்குது, நாங்கள் பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க தான். அதனால தான் நான் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையும் எல்லாருக்கும் ஏதுவாக இருக்கக்கூடிய நேரம் அந்த இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம். அந்த 8லிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் எல்லாருமே அநேகமாக நம்ம வீட்டில் இருப்போம். ஒரு சிலர் அவர்களினுடைய வேலை நிமித்தமாக வெளியில் இருக்க கூடலாம். ஆனால் அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்று இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு பண வரவிற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 அற்புதமானது. அதுவும் இன்றைய நாள் நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்க பண வரவு அதிகரிக்கும், உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், உங்க கையில எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்கு அப்படிங்கிறப்போ அது நாம பச்சை நிற துணி அப்படிங்கிறது ரொம்பவே உத்தமம் அப்படிங்கிறதுனால பண வரவிற்கும் இந்த பச்சை நிறம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இந்த பச்சை நிறத்தை வந்து நாம பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால தான் கிரீன் கலரை நான் நிறைய பண வரவிற்குண்டான தாந்திரிகங்கள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது இந்த கலரையே நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். இப்போ பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இதை ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போகிறோம். அதனால் அதற்கு தகுந்தவாறு சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த துணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து வச்சுட்டு வாங்க. துளசி இலைகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துளசி இலைகள் இல்லாமல் பெருமாளினுடைய வழிபாடு நிறைவு பெறாது. கண்டிப்பாக துளசி இலைகள் 1 2வது நாம் இன்றைய நாளில் பெருமாளுக்கு வச்சு நாம் வழிபாடு செய்வது ரொம்ப அற்புதமான பலன்களை கிடைக்கும். அதனால் துளசி இலைகள் 1 2 எடுத்து அந்த துணியில் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்தது. பொதுவாக நம்ம பெருமாளை வழிபட்டாலே மகாலட்சுமி அருள் வந்து தானாகவே நம்ம கிட்ட வந்து சேர்ந்துரும். தனியா மகாலட்சுமிக்குன்னு ஒரு வழிபாடு செய்ய தேவை கிடையாது. ஆனா மகாலட்சுமிக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமையிலேயே நம்மளுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி வருவது ரொம்பவே அற்புதமானது. அதனால மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்தது இந்த பச்சை கற்பூரம். இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது இருக்கக்கூடிய இடத்துல பண புழக்கங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை மேம்படும். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூர வாசனை எங்கெல்லாம் இருக்குதோ அங்க மகாலட்சுமி கண்டிப்பா குடியிருப்பாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல தரித்திரம் வறுமைகள் வராது. அதனால இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் இந்த பச்சை கற்பூரம் இன்றைய நாள் நீங்க வழிபாட்டுல வச்சு நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை இன்றைய நாளில் பெருமாளுக்கு சாத்தி நாம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, மகாலட்சுமிக்கு நம்ம ஏலக்காய் மாலை வந்து சாத்தணும் அப்படின்னு. ஆனால் மகாலட்சுமிக்கும் நம்ம சாற்றி வழிபாடு செய்யலாம். இன்றைய நாள் வைகுண்ட ஏகாதேசி அன்று ஏலக்காய் மாலை பார்த்தீங்கன்னா ரங்கநாதருக்கு சாத்தியிருப்பாங்க. நிறைய பெருமாள் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளுக்கு வந்து ஏலக்காய் மாலை சாத்துவாங்க. அந்த அளவுக்கு பெருமாளுக்கு உகந்ததும் இந்த ஏலக்காய். ஏலக்காய் ஒன்னே ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் கற்கண்டு, நம்ம டைமண்ட் கற்கண்டு குட்டி குட்டியா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கற்கண்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது கூட சேர்த்து 1 ரூபாய் நாணயம். இது எல்லாமே அந்த துணி மேலே வச்சுக்கோங்க. துளசி இலைகள், பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, கற்கண்டு கொஞ்சம், 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய் ஒன்று. இந்த 5 பொருட்களையும் உங்களுக்கு வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் 2 கைக்கு நடுவில் அப்படியே உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு போய் உங்க வீட்டு நிலை வாசல்ல கட்டிடுங்க. இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தெய்வீக பொருட்கள். அதனால உங்க வீட்டு நிலை வாசல்ல கட்டி வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இதில் நாம சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்களை தான் நாம வச்சிருக்கிறோம். இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம் வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அப்ப இது எல்லாமே நம்ம ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுதுதான் அதற்கு இன்னுமுமே சக்தி கூடும். அப்ப நம்ம பெருமாள் கிட்ட வழிபாடு செஞ்சுட்டு அந்த முடிச்சில அப்படியே உங்க கையில வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை உச்சரித்த பிறகு இந்த முடிச்ச உங்க வீட்டு நிலைவாசல்ல மாட்டி விட்டுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்க ஒரு 3 மாசத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால இது அப்படியே இருக்கட்டும். 3 மாதத்திற்கு பிறகு இதை எடுத்துட்டு வந்து அப்படியே ஓடுகிற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுடலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். தனம், தானியம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இன்றைய நாள் ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல நம்ம பெருமாள் கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் பெருமாள் கண்டிப்பா நம்மளுக்கு அருள் புரிவார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த பண வரவிற்குண்டான பரிகாரங்கள் நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்க செய்யக்கூடாது. உங்களுடைய கணவர் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு நீங்க செய்து கொள்ளலாம். ரொம்பவே பவர்ஃபுல்லானது இன்றைய நாள்ல வரக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க செய்வது மேலும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். கண்டிப்பா நீங்க பெருமாள் மேல நம்பிக்கையோட பக்தியோட நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இத செய்வதனால நம்மளுக்கு எப்படி பண வரவு அதிகரிக்கும், நம்ம வேலைக்கு போனாதானே காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நிறைய பேர் கேள்வியும் கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்க வேலைக்கு போறீங்க இல்ல ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு ஒரு 90% அப்படின்னா கடவுளினுடைய அனுகிரகமும் ஒரு 10% நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா? அப்போ நீங்க அந்த 90% முயற்சி செய்வதை இந்த கடவுளினுடைய பக்தி 10% சேரும் பொழுது அது முழு வெற்றியாக உங்களுக்கு மாறும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.